அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய அனைத்து சோதனைகளும் நீங்க, வாழ்க்கையிலுள்ள கடுமையான கஷ்டங்கள் நீங்க, வுழு செய்துவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடுமையான கஷ்டங்களை நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதுவதற்கு முன்னால் வுழு செய்துவிட்டு நாம் இந்த துஆவை ஓத வேண்டும். நாம் இந்த துஆவை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு. ஏனென்றால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் சிறந்த ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். அதனால் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். கடுமையான கஷ்டங்கள், வாழ்க்கையில் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்கின்றவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறந்ததாக மாற்றியமைப்பான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இந்த துஆவை ஓதுங்கள். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். இதனுடைய பொருளை பாருங்கள். உன்னையன்றி வணக்கத்திற்குரிய எந்த நாயனும் இல்லை, நீ மகா தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் உள்ளவனாகிவிட்டேன். எனவே அவருக்காக அவர் துஆவை நாம் ஏற்றுக்கொண்டோம், துயரத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம், இவ்வாறே முஃமின்களை நாம் காப்பாற்றுவோம் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 88 மற்றும் 89வது வசனம். இதனை ஓதி தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.